செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் நாடு முழுவதும் இன்று தொடங்கிய ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் போட்டியின் ஒரு பகுதியாக சென்னை, கோவை, நாமக்கல் மாவட்டங்களில் நடைபெற்று வரும் ஹேக்கத்தான் போட்டிகள் குறித்த தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. நாடு முழுவதும் ஏழாவது ஹேக்கத்தான் இறுதிப் போட்டி ஐம்பத்தோரு மையங்களில் இன்று காலை தொடங்கியது. இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சென்னையை அடுத்த தாம்பரத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார் சென்னை ஐ ஐ டி இயக்குநர் திரு வி காமகோடி. அவர் பேசுகையில்,
இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவையான பல கிராண்ட் சேலஞ்ச் ப்ராப்ளம்ஸை நம்ம யங்ஸ்டர்ஸ் அவங்களோட சொல்யூஷன்ஸை இன்னைக்கு டெவலப் பண்ணி அதை இன்னைக்கு எவாலுவேட் பண்ண போறாங்க. ரொம்ப புதுமையான பல டெக்னாலஜிஸ் உருவாக்குறதுக்கு இது ஒரு பெரிய மேஜர் ஸ்டெப். இன்னைக்கு இருக்கும் காலகட்டத்துல நம்ம நாட்டுக்கு பல பல டெக்னாலஜிஸ் தேவைப்படுது. அந்த டெக்னாலஜிஸ் வந்து வெளிநாடுல இருந்து இம்போர்ட் பண்ணுறது அவ்வளவு நல்லது இல்லை. ஏன்னா நமக்கு தேவையான சில ஸ்டாண்டர்ட்ஸ், நமக்கு தேவையான சில சொல்யூஷன்ஸ் வெளிநாட்டுல நமக்கு கிடைப்பதில்லை. இன்னைக்கு இருக்கும் யங்ஸ்டர்ஸ் அவங்களுக்கு இருக்கும் ஒரு திறன், அதை வெளிக்கொண்டு வந்து நம்ம நாட்டுக்கு தேவையான சில ப்ராப்ளம்ஸ் அவங்கள்ட்ட போஸ்ட் பண்ணி அதுல இருந்து வர சொல்யூஷன்ஸை இன்னைக்கு நம்ம எடுத்துக்க. நிச்சயமாக Viksit Bharat twenty forty seven நம்மளோட நூறாவது இயர் இண்டிபெண்டன்ஸ்ல நம்ம ஒரு knowledge super power, technology super power ஆகணும். அன்னைக்கு நம்ம கண்ட்ரியை லீட் பண்ற யூத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த மாதிரியான ப்ராசஸ்ல இன்வால்வ் பண்ணி ஒரு நல்ல ஒரு இந்தியாக்காக பல சொல்யூஷன்ஸ், இந்தியாக்காக பல ஸ்டாண்டர்ட்ஸ் இதெல்லாம் உருவாக்குறதுக்கு ஒரு மேஜர் ஸ்டெப்பா இது நடந்துட்டு இருக்கு. நிச்சயமாக நமக்கு இதுல இருந்து வர ரிசல்ட்ஸ் தேசிய அளவிலையும் சரி உலக அளவிலையும் சரி ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு வந்து எல்லாருமே இந்த ஐடி, மெஷின் லேர்னிங், ஏஐ அதுலயே போயிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய கோர் டெக்னாலஜிஸ் நமக்கு தேவைப்படுது. அந்த கோர் டெக்னாலஜிஸை டெவலப் பண்ணி அதுக்குன்னு உள்ள சில ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான்ஸ் மாதிரி இருக்கிற ஹேக்கத்தான்ஸ் ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். அதாவது civil engineering, mechanical engineering, mechatronics, electronics இதுலயும் வாழ்க்கை இருக்கு, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு சால்வ் பண்ண.
கோவை குனியாமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் ஹேக்கத்தான் நிகழ்ச்சி குறித்து பேசினார் அக்கல்லூரியின் முதல்வர் முனைவர் பொற்குமரன். அவர் பேசுகையில்,
முனைவர் கா பொற்குமரன், முதல்வர், ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, கோயம்புத்தூர். இந்தியா ஹேக்கத்தான் இந்த உன்னதமான நிகழ்வு மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் மூலமா மாணவ செல்வங்களுடைய திறமைகளை, உன்னதமான படைப்புகளை வெளிக்கொணர்ந்து இந்த சமுதாயத்திற்காகவும் தேசத்திற்காகவும் ஒரு படைப்புகளாக உருவாக்க முடியுமான்ற ஒரு உன்னதமான எண்ணத்தோடு இது அருமையான நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்களது கல்லூரி மிகச்சிறந்த கட்டமைப்பு கொண்டு இந்த புத்தாக்க படைப்பு சார்ந்த முயற்சிகளை மிக அருமையாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். கன்சிக்யூட்டிவா ஐந்தாவது வருடம் இந்த Smart India Hackathon grand finale அப்படின்ற மிகப்பெரிய உன்னதமான நிகழ்வை நமது கல்லூரி நடத்தி கொண்டிருக்கிறது. முதல் நாளான நாளைக்கு பாரத பிரதமர் அவர்களுடைய காணொலி மூலமா மாணவ செல்வங்களுடைய உரையாடல் நிகழ்ச்சியும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்க இந்த நிகழ்வுக்கு நாங்க நல்ல ஒரு அருமையான அமைப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். மாணவ செல்வங்கள் இருபது டீமு ஆல் ஓவர் இந்தியால இருந்து வந்திருக்காங்க. எல்லா டிஃபரெண்ட் ஸ்டேட்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் நல்லா பழகிட்டு அவங்களுடைய படைப்புகளையும் தொழிற் சார்ந்த விஷயங்களையும் அறிவுபூர்வமான விஷயங்களையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறாங்க. அது ஒரு கூட்டு முயற்சி. இது மூலமா ஒரு மிகப்பெரிய உன்னதமான படைப்புகளை படைத்து வேரியஸ் மினிஸ்ட்ரிஸ் கொடுத்த ப்ராப்ளம்ஸ் சேலஞ்சஸ்க்கு ஒரு ப்ராடக்டாக ஒரு படைப்புகளாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். இது மிகப்பெரிய தாக்கத்தை இந்த இளைஞர் சமுதாயத்தில் ஒரு உருவாக்கும்.
இப்போட்டியில் கலந்து கொண்ட சென்னையைச் சேர்ந்த மாணவி மதுமிதா குமார் பேசுகையில்.
மதுமிதா குமார். நான் வந்து ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து வரோம், சென்னை. ஒரு ரியல் வேர்ல்ட் வேர்ல்டோட ப்ராப்ளமை வந்து எவ்வளோ இனோவேட்டிவாக நாங்கள் வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ணி அதோட சொல்யூஷன் நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு யங் இனோவேஷன் வந்து அது ரொம்பவே எங்களுக்கு டெவலப் பண்ணுச்சு. நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். புதுசான விஷயங்கள்லாம் இதுக்காக நாங்கள் நிறையவே கற்றுக்கிட்டோம். அண்ட் எங்களோட ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, மியூசியம்காக ஒரு ஆன்லைன் சேட்பாட் டிக்கெட் வந்து நாங்கள் புக்கிங் சிஸ்டம் வந்து பண்ணி கொடுக்குறோம்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்று வரும் இந்நிகழ்ச்சி குறித்து அக்கல்லூரியின் செயல் இயக்குநர் டாக்டர் கே பொம்மண்ண ராஜா பேசுகையில்.
இன்னைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு டீம் இங்க வந்து அவங்களோட ஐடியாஸை ப்ரெசென்ட் பண்றாங்க. இந்த ஐடியாஸ் வந்து எங்கிருந்து அவங்க இது பண்றாங்க, ஒரு இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கும், இல்ல ஒரு இ காமர்ஸ் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கும், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு ரிக்குவயர்மெண்ட். இது வந்து நாலு விதமான டைட்டில்ல அந்த ஐடியாஸை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் வந்து அவங்க வேரியஸ் செக்டார்ல ஒரு மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட இதுல, டெக்ஸ்டைல் துறை சம்பந்தப்பட்டது, ஃபினான்ஷியல் துறை, என்டர்டெயின்மெண்ட் மீடியா துறையில சம்பந்தப்பட்ட ஒரு சொல்யூஷன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. டிஜிட்டல் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸை பத்தி நம்ம நிறைய பேசிட்டு இருக்கிறோம். இதுல கிரிப்டோ கரன்சி எப்படி ஹேண்டில் பண்றது, அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை எப்படி ஓவர் கம் பண்றது, இது ரினியூவல் எனர்ஜி சோர்ஸ், மாற்று ஒரு செயல்திறன் மிக்க ஒரு நல்ல ஒரு ப்ராசஸ் நமக்கு தேவைப்படுதுங்க, அதை எப்படி ஆப்டிமைஸ்டா நம்ம யூஸ் பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு தீர்வை கேட்டிருக்கிறாங்க. இதை தாண்டி டூரிசம் டெவலப் பண்ணணும். ஸோ இந்த நாலு டைட்டில் கீழே இன்னைக்கு பல சொல்யூஷன்ஸை ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ணி இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவர்களை தாண்டி இதை சார்ந்த மற்ற கல்லூரிகளுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் அமைஞ்சிருக்கு.
சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள தனியார் தொழில்நுட்பக் கல்லூரியின் கணினி அறிவியல் துறை தலைவர் டாக்டர் எம் கிருஷ்ணமூர்த்தி பேசுகையில்.
Smart India Hackathon twenty twenty four seventh எடிஷனுடைய துவக்க விழா சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. இதன் துவக்க விழா ஆன்லைன் மோடு மூலமாக மத்திய கல்வி அமைச்சர் ஸ்ரீ தர்மேந்திர பிரதான் ஜி முன்னிலையிலும், எங்கள் கல்லூரியில் திரு கே ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் ரிட்டையர்ட் அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த போட்டியில் பத்து மாநிலங்களிலிருந்து இருபது குழுக்களாக மாணவர்கள் வந்து பங்கேற்கிறார்கள். இது இன்றும் நாளையும் நடக்க வேண்டிய விழா. இந்த போட்டியின் நிறைவு விழா நாளை மாலை நடைபெற உள்ளது. அந்த விழாவில் எந்த மாணவர்கள் சிறப்பாக அவர்களுடைய ப்ராஜெக்ட் ரெடி பண்ணார்களோ அவர்களுக்கு தகுந்த பரிசும் பட்டயமும் வழங்கப்படும்.
சென்னை சோழிங்கநல்லூரை அடுத்துள்ள தனியார் தொழில்நுட்பக் கல்லூரியின் உதவி பேராசிரியர் திருமதி எழில் டயானா பேசும்போது,
நான் உதவி பேராசிரியராக சென்ட் ஜோசப்ஸ் தொழில்நுட்ப கல்லூரியில் பணிபுரிகிறேன். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையால் ஈர்க்கப்பட்டு இந்திய அரசின் கல்வி அமைச்சகத்தின் முதன்மை முயற்சியான ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சென்ட் ஜோசப்ஸ் தொழில்நுட்ப கல்லூரி ஓஎம்ஆர் சென்னையில் நடைபெறுகிறது. நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பத்தோரு முனை மையங்களில் ஒன்றாக இந்த மதிப்புமிக்க நிகழ்வானது இங்கு நடைபெறுகிறது. மென்பொருள் பதிப்பிற்காக இந்தியா முழுவதும் உள்ள கல்லூரி நிறுவனங்களிலிருந்து சுமார் நூத்தி முப்பத்தி இரண்டு பங்கேற்பாளர்களை உள்ளடக்கிய இருபத்தி இரண்டு குழுக்கள் பங்கேற்கின்றன. மாணவர்களின் புதிய சிந்தனைகளை செயல்முறைப்படுத்தவும் சமூக இடர்பாடுகளுக்கு தீர்வு காணும் விதமாக நான்கு சவால் மிக்க தலைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அவை தூய்மை மற்றும் வாழ்க்கை, வங்கி, நிதி சேவைகள் மற்றும் காப்பீடு, ஆர்டிக்கிள் மற்றும் பார்சல் விநியோகம், தபால் தலை சேகரிப்பாளர்களின் சமூகம் ஆகும். மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நன்றி.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் பிறந்த தினத்தையொட்டி தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் வைக்கப்பட்டிருந்த அன்னாரது திருவுருவப்படத்திற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நாட்டின் கடல்சார் பொருளாதாரம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் ஆறு டிரில்லியன் டாலர் என்ற அளவை எட்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜக்தீப் தங்கர் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற பாரம்பரிய கடல்சார் மாநாட்டில் இந்தியாவின் வளமான கடல்சார் பாரம்பரியம் குறித்து மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா எடுத்துரைத்தார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த தினத்தையொட்டி புதுதில்லி பாரதி நகர் பகுதியில் அமைந்துள்ள அன்னாரது உருவச்சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டிருந்த திருவுருவப்படத்திற்கு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். சிரியாவிலிருந்து மீட்கப்பட்ட எழுபத்தைந்து இந்தியர்கள் லெபனான் தலைநகர் பெய்ரூட் வந்தடைந்தனர். லெபனானுக்கான இந்திய தூதர் திரு நூர் ரஹ்மான் ஷேக் அவர்களை வரவேற்றார். எழுபத்தைந்து இந்தியர்களும் விரைவில் தாயகம் வந்தடைவார்கள் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.